அதிமுக ஆட்சியை முடக்க சமச்சீர் கல்வியை காப்பாற்றணும் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம் நீட் தேர்வு முறைகேடுகளுக்கு அமைக்கப்பட்ட நீதியரசர் ஏ கே ராஜாவின் குழுவிற்கு எதிரான வழக்கை தடுத்தோம் மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிரான முதன் முதல்ல உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சு தடை வாங்கணும் கலைஞர் நூற்றாண்டு பூங்கா இருக்கிற இடத்தை தனியாரிடமிருந்து மீட்க காரணமாக இருந்தோம் இது மேல பிற்படுத்தப்பட்ட இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழக்கறிஞர் படைதான் மருத்துவம் மற்றும் மருத்துவ உயர்கல்வியில இன்னைக்கு ஆண்டுதோறும் ஐயாயிரத்தி ஐநூறு இடங்களை கூடுதலாக கிடைக்குதுன்னா இந்த சமூக நிதி சாதனையை மொத்தமாக இந்தியாவுக்கே சாத்தியப்படுத்தியது நம்முடைய சட்டத்துறை தான் இந்த சாதனை பயணம் தொடர இந்த நேரத்தில் உங்க எல்லோரையும் நான் வாழ்த்துறேன் திமுக சட்டத்துறைக்கு ஒரு வரலாறு இருக்கு ஒரு கம்பீரம் இருக்கு வரைமுகம் இருக்கு நம்முடைய சட்டத்துறையிலிருந்து தான் நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் போன்றவர்கள் உருவானாங்க சட்டத்துறையை சேர்ந்தவங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக மாநில அமைச்சர்களாக ஒன்றிய அமைச்சர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்ற உறுப்பினர்களாக சிறப்பாக பணியாற்றினாங்க இன்னும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறாங்க நீதிமன்றங்கள் மட்டும் இல்ல தொலைக்காட்சி வாதங்களையும் எதிர்கட்சியினுடைய பொய்களை தன்னுடைய கூர்மையான வாதங்களால தோல் உரிக்கிறாங்க இப்படி கழகத்துக்கு தோல் கொடுக்கும் இந்த சட்டத்துறையிலிருந்து ஏராளமான ரத்த வேற்பாட்டை போன்றவர்கள் நீங்கள் உருவாகணும் அதாவது நம்முடைய சட்டத்துறையிலிருந்து மாவட்ட நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் உருவாகணும் இங்க ஏராளமான சீனியர் லாயர்ஸ் இருக்கிறீங்க மூத்த வழக்கறிஞர்கள் இருக்கிறீங்க நீங்க நம்மோட இளம் வழக்கறிஞர்களுக்கு அதுக்கான வழிகாட்டியாக இருக்கணும் பயிற்சிகளை வழங்கணும் இளம் வழக்கறிஞர்களுக்கு சட்டத்தின் பார்வையோட சமூக நிதியின் பார்வையும் உருவாக பயிற்சி வைக்கணும் அடுத்ததான் உங்க முன்னாடி இருக்கிற இன்னொரு முக்கிய கடமை நாம தொடர்ந்து வைத்து வரக்கூடிய கோரிக்கையான நீதிபதிகள் நியமனத்துல சமூக நிதி பின்பற்றப்பட உரையாடல்களை நீங்க தொடங்கணும் அடுத்து நம்ம என்ஆர் ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய இந்த மாநாட்டில் முக்கியமான நிகழ்ச்சியா மாநிலங்களவை உறுப்பினர் ஒன்றிய முன்னாள் அமைச்சர் கபில் மதிப்பிற்கு முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் எஸ் ஒய் மூத்த பத்திரிகையாளர் இந்து என் ராம் ஆகியோரை கண்ட ஒரு நாடு ஒரே தேர்தல் என்ற கலந்துரையாடல் ஏற்பாடு செஞ்சு அவங்களும் தன்னுடைய வாதங்களை அழுத்த திருத்தமாக எடுத்து வச்சிருக்கிறாங்க நான் நேரடி நேரடி தொலைக்காட்சியை நேரடியாக பார்த்தேன் இன்றைய காலகட்டத்தில் மிக தேவையான உரையாடல் அது இந்த மாநாட்டு வாயிலாக நான் எல்லோருக்கும் சொல்லிக்க விரும்புகிறது ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரே மதம் ஒரே மொழி ஒரே பண்பாடு ஒரே உடை ஒரே உணவுன்னு ஒற்றை பண்பாட்டை நோக்கி நாட்டை நகர்த்த பார்க்குது அதுக்காகத்தான் ஒரே தேர்தல் கிளம்பி இருக்காங்க ஒரே அரசின் நிலையை உருவாக்க மாநிலங்களை அழிக்க பாக்குறாங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் குறுகை கால செயல் இருக்காது நீண்ட கால செயல் திட்டமாகத்தான் இருக்கும் இப்ப நாடு முழுக ஒரே நேரத்தில் தேர்தல் சொல்றவங்க கால போக்குல நாட்டுக்கே ஒரே தேர்தல் உருவாக்க நினைக்கிறாங்க இது ஒற்றையாட்சிக்கு தான் வழிவகுக்கும் இன்னும் சொல்லணும்னா இது தனி மனிதர் ஒருவது கிட்ட தான் அதிகாரத்தை கொண்டு போய் சேர்க்கும் இது பாஜக என்ற கட்சிக்கு கூட நல்லதில்லை இன்னைக்கு பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்களை சர்வாதிகார ஆக்கத்தான் இந்த சட்டம் பயன்படும் பாஜகவும் பாஜகவுக்கு மூளையாக இருந்து செயல்படக்கூடிய அமைப்புகளும் விரிக்கக்கூடிய வலையில இந்த அரசியல் காரணங்களுக்காக பாஜக ஆதரிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் விழுந்துவிடக் கூடாது இந்த சட்டத்தை ஆதரிக்க கூடாது கூட்டத்தின் வாயிலாக நான் கோரிக்கை வைக்கிறேன் பாஜக ஆட்சியை ஆதரிங்க அது உங்க தனிப்பட்ட விருப்பம் ஆனா இந்தியாவோட கூட்டாட்சி கருத்திகளுக்கு முரணான சட்டங்களை மக்களாட்சி ஆட்சி மேல நம்பிக்கை வச்சிருக்கிற எந்த அரசியலமைப்பு ஆதரிக்க கூடாது இப்படி ஒரு சட்டத்தை அறிவிச்சப்போ நம்மை போன்ற அரசியல் இயக்கங்களை கடந்து வெளியில் இருந்து எதிர்த்தவர்கள் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் மரியாதைக்குரிய எஸ் ஒய் குரேசி அவர்கள் பல முறை தேர்தல்கள் நடத்துறதுனால தேர்தல் செலவு அதிகமாக பாஜக தரப்பு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துறதுனால தான் அதிகமான செலவாகும் தேர்தலுக்கான கருவிகளும் ஆட்களும் பாதுகாப்பும் ஒரே நேரத்தில் தேவைப்படுகிறதுனால செலவு அதிகமாகத்தான் ஆகும்னு குரேஷி அவர்கள் சரியாக சொன்னார் இந்த சூழல்ல இந்திய அரசரமைப்பு கூட்டாட்சி கருத்தியலை காக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை நாம் இறுதி வரை எதிர்த்தாகணும் ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாஜகவோட செயல் திட்டங்கள் நீண்ட காலத்துக்கானது தங்களுடைய செயல் திட்டங்களுக்கு இடையூறாக இருக்கிறவங்களுக்கு எதிரான கருத்துற மெதுவாக சமூகத்தில் விதைக்க பார்க்கிறாங்க அதுக்கு துணையா பல இடுபடிகளை பேச வைப்பாங்க தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய மீடியாக்களை வச்சு பொய் செய்திகளை பரப்புவாங்க விவாதங்களை கட்டமைப்பாங்க அளவில்லாமல் அவதூறுகளை அள்ளி இறக்குவாங்க பச்சையான பொய்களால் கொச்சை கொச்சைப்படுத்துவாங்க பாஜகவோட வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி தீய வேலை செய்யும் இதையெல்லாம் கடந்துதான் நாம் போராடணும் வெற்றி பெறணும் இப்போ கூட இந்திய நாட்டையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் மக்களாட்சியும் காக்கத்தான் நாம போராடிக்கிட்டு இருக்கோம் ஆனா நம்ம அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவர்களாக சித்தரிக்கிற முயற்சியில இறங்கி இருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் எந்த ஆளுநர் மரபுப்படி நிறைவா பாடப்படக்கூடிய நாட்டுப்பண் பாடலுக்கு கூட நிற்காம வெளியேறின ஆளுநர் இருந்தாலும் ஒன்றிய அரசுக்கு நான் வைக்கும் கோரிக்கை என்பது நான் ஆளுநரை பேசுகிறேன் என்பதற்காக அவரை அவர் பேச பேசத்தான் பாஜக நாட்டில் அம்பலப்படுது திராவிடக் குறைகள் மேலும் மேலும் மக்களிடம் சென்று சேருது அவர் பேச பேசத்தான் மக்களுக்கு மாநில சுயாட்சி முழக்கத்தினுடைய நியாயங்கள் புரியுது இன்னும் சொல்லணும்னா இன்று முழுக்க இந்த மாநாட்டில் நம்முடைய தோழர்கள் திராவிடிகள் திராவிட இயக்கத்தின் குறித்து அழுத்தமாக உணர்வோடு பேசுறதுக்கான தூண்டுகோலாக இருந்து வர நம்முடைய ஆளுநர் அவர்கள்தான் தந்தை பெரியார் அடிக்கடி உன்னை சொல்லுவார் என்னை செயல்பட வைப்பது என்னுடைய தோழர்கள் அல்ல என்னுடைய எதிரிகள் சொல்லுவார் அப்படிப்பட்ட கொள்கை எதிரிகளை பண்பாட்டு எதிரிகளைத்தான் நாம் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இன்றைய எதிரிகள் கருத்தியல் போதலுக்கு தயாராக இல்ல கருத்தியல் வெற்றி பெற முடியாது ஆயுதங்களாக அந்த தொடர் தெரிய வேண்டிய கடமை சட்ட போராளிகளான உங்களுக்கு இருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கு இந்தியா முழுவைக்கு சமூக நிதியை உருவாக்கி தந்து பாதுகாக்கிற கடமையும் நமக்கு இருக்கு எனவே இங்க இருக்க சட்ட போராளிகளுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புவது நீங்கள் கொள்கை போராட்டத்திலையும் உதவணும் உங்களை ஒப்படைத்துக் கொள்ளணும் தேர்தல் உதவணும் தேர்தல் நேரத்தில் உங்களுடைய வாழும் பணிகள் மகத்தானது பாராட்டுக்குரியது நினைச்சாலும் நான் மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் எல்லா தேர்தல்களிலும் நாம் தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறோம் அதற்கு காரணம் முக்கியமான காரணம் நீங்கள் தான் இந்த வெற்றி பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி தொடரணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி என்பது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு மக்கள் அளிக்க போக மகத்தான அங்கீகாரமாக அமைய போகுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டும் அமைய இந்தியா முழுமைக்கு திராவிட கோட்பாடுகளை வெண்டெடுக்க கழக சட்டத்துறை சளைக்காமல் சமரசம் இல்லாமல் உழைக்கணும் கழகத்தின் காவல் அரணா விளங்குகிற சட்டத்துறை சார்பில் கழக வழக்கறிஞர் அண்ணனுக்காக இன்னைக்கு ஐந்து கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறீங்க அது ஆக்கபூர்வமான திட்டங்களை பயன்படுத்திக்க என்னால் இளங்குவர்கள் ஒரு செயல் திட்ட வகுக்க சொல்லி இருக்கிறேன் அதன் அடிப்படையில் அந்த அறிவிப்புகள் வரும் என்பதை சொல்லி கழக வழக்கறிஞர் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை நன்றியும் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்